Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஈஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. அதுதான் கோதுமை மாவு போண்டா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். இது செய்ய முதல்ல ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் சால்ட், 2 பிஞ்ச் ஆப்ப சோடாவை சேர்த்துக்கலாம். 3/4 கப் அளவுக்கு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். நீங்கள் வெல்லத்தை கரைச்சி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. வெல்லத்தை சேர்த்து முதல்ல நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து போண்டா மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாம். தண்ணியை ஒரேடியாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து பிணைஞ்சி விட்டுக்கோங்க. வெல்லத்தை கரைச்சி சேர்க்கும்போது பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க, அப்படியே சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்து செய்யும்போது இன்னும் ஈஸியாக இருக்கும். இப்போது வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு கலந்து எடுத்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரம் போல் ஊறட்டும். மூடி போட்டு மூடி விட்டுடலாம். அரை மணி நேரம் கழித்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச போண்டா மாவை எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் செவக்க ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவும் நம்ம போண்டா செஞ்சு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஈஸியான கோதுமை மாவு இனிப்பு போண்டா அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.